மலையக மக்கள் தம் வாழ்க்கையில் இதுவரை காட்டாத ஒரு நூதன எதிர்ப்பை இப்போது காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களது போராட்டங்களும் அவர்கள் ஏந்தி நிற்கக்கூடிய ஸ்லோகங்களும் பெரும் பெரும் அரசியல் தலைமைகளையே வாயடைத்து போகச் செய்திருக்கின்றன. இது பற்றியே இன்றைய பதிவு விரிவாக பேச இருக்கிறது. அதற்கு முன்னர் வெளிமட அல் ஜமாலியா மத்ரசாவில் பயின்று வந்த ஷஹ்தி என்ற பனிரெண்டு வயது பிஞ்சின் மரணம் பேசு பொருளாகி இருக்கக்கூடிய நிலையில் அது பற்றி ஒரு முழுமையான வீடியோவை பதிவிடுமாறு நண்பர்கள் எம்மை வேண்டிக் கொண்டார்கள். இந்த சிறுவனின் மரணம் தொடர்பாக சமூகத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு கொதி நிலையை அவதானித்துக் கொண்டிருக்கிறோம். இறந்து போன சிறுவனின் பெற்றோரின் கருத்துக்கள் மற்றும் மதரசா நிர்வாகம் வழங்கியிருக்கக்கூடிய பதில்களையும் அவதானித்துக் கொண்டிருக்கிறோம். மிக பரிதாபகரமான ஒரு மரணம் இது. நாம் எப்போதும் இறந்த பிள்ளையினுடைய குடும்பத்திற்கு நீதி கிடைக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் இருக்கிறோம். இந்த விவகாரம் தொடர்பாக உங்களிடம் தகவல்கள் இருந்தால் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஆராய்ந்து முழுமையான ஒரு வீடியோவை பதிவிடுகிறோம். நாம் எப்போதும் பாதிக்கப்பட்ட மக்களினுடைய குரலாகவே இருக்கிறோம். இந்த நாட்டில் கடந்த காலங்களில் மிக மோசமாக பாதிக்கப்பட்ட சிறுபான்மை இனம் ஒன்றின் பிரதிநிதி என்ற வகையில் நாம் கடந்து வந்த படு மோசமான அரசியல் கலாச்சாரம் பற்றி அதிகம் பேசுகிறோம். போதையும் பாதாள உலக மாஃபியாவும் ஊழலும் லஞ்சமும் இனவாதமும் மதவாதமும் அதிகார துஷ்பிரயோகமும் கோலோச்சிய நாடு இது. இவற்றை மொத்தமாக பாடை கட்டி அழிக்க துணை போகும் எந்த சக்தியுடனும் நாம் துணை நிற்பதில் என்ன தவறு இருக்கிறது? நாம் பாதிக்கப்பட்ட இனம் என்பதற்காக, நாம் பின்பற்றக்கூடிய மதம் கடந்த காலத்தில் நெருக்குவாரங்களுக்கு உள்ளானது என்பதற்காக எமக்குள்ளே இருக்கக்கூடிய அதிகார பீடங்களின் அரசியல் மற்றும் இதர தலைமைகளினுடைய எதேச்சதிகார மற்றும் பிற்போக்கான காரியங்களை கண்டு ஒதுங்கி போக மாட்டோம். எம்மை எந்தவித அரசியல் கண்ணாடியூடாகவோ மத கண்ணாடியூடாகவோ யாரும் பார்க்க வேண்டியதும் இல்லை. நாம் எப்போதும் ஒடுக்கப்பட்ட மக்களின் விளிம்பு நிலை சமூகங்களினுடைய குரலற்ற அபலைகளின் குரலாக இருப்போம். அதுவே எமக்கு எப்போதும் பெருமை. ஃபேஸ்புக்கில் ஒரு லட்சம் நண்பர்கள் இணைந்து கொண்டார்கள். யூடியூபில் எழுபத்தையாயிரத்துக்கும் அதிகமான உறவுகளை சம்பாதித்திருக்கிறோம். அவர்கள் தரக்கூடிய நம்பிக்கையுடன் எமது பயணம் தொடரும். சரி, இன்றைய விடயத்துக்கு வரலாம். வரவு செலவு திட்டத்தில் முன்மொழியப்பட்ட இருநூறு ரூபாய் சம்பள அதிகரிப்புக்கு எதிராக எதிர்க்கட்சியின் சில உறுப்பினர்கள் கருத்து சொல்ல போக அது யாருமே எதிர்பாராத ஒரு பூகம்பமாய் வெடித்து சிதறியிருக்கிறது. தம் சம்பள அதிகரிப்புக்கு எதிராக கருத்து சொன்னவர்களுக்கு எதிராக, லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முறைப்பாடு கொடுத்தவர்களுக்கு எதிராக, விதவிதமான வியாக்கியானங்கள் கூறி கொட்டாவி வரவழைத்தவர்களுக்கு எதிராக சில நாட்களுக்கு முன்பு தேங்காய் உடைத்து திட்டி தீர்த்திருந்தார்கள் தோட்ட தொழிலாளர்கள். ஆனால் வரவு செலவு திட்டத்தினுடைய இரண்டாம் கட்ட வாசிப்பு பெரும்பான்மை வாக்குகளால் நிறைவேற்றப்பட்ட பின்னரும் அந்த மக்களினுடைய ஆத்திரம் தீரவில்லை. நேற்று கண்டி Maskeliya வில் மிக பெரும் ஆர்ப்பாட்டம் ஒன்று நடைபெற்றிருக்கிறது. Ranil Wickremesinghe, நிசாம் காரியப்பர், Namal Rajapaksa போன்றோரினுடைய உருவ பொம்மைகளை சுமந்து கொண்டு வந்தவர்கள் அவற்றில் விதவிதமான வாக்கியங்களை எழுதியிருந்தார்கள். நாம் இப்போது விழித்து விட்டோம். எழுபத்தாறு வருடங்களாய் எம்மை ஏமாற்றினார்கள். இனியும் நாம் ஏமாற தயாராக இல்லை. ஏமாந்த தலைமுறையெல்லாம் செத்து போய்விட்டது. நாம் புதிய தலைமுறை, இது ஒரு புதிய விடியல். நாம் கடந்த காலங்களில் சம்பள அதிகரிப்பு கோரிக்கை என்ற பெயரில் வீதி வீதியாய் இறங்கி போராடினோம், களைத்து போனோம். அப்போது இருந்தவர்கள் என் பேச்சுக்கு கொஞ்சமும் செவிசாய்க்கவில்லை. ஆனால் இப்போது எமக்கு சம்பள அதிகரிப்பு அறிவித்ததும் அதை நாசம் செய்ய ஒரு திருட்டு கூட்டம் முயல்கிறது. நாங்கள் மழையிலும் வெயிலிலும் அலைந்த அட்டைக்கடியை வாங்கி கொண்டு பாடுபட்டு உழைக்கிறோம், வரி கட்டுகிறோம். நாம் கட்டும் வரி பணத்துக்கு சுகபோக வாழ்க்கையை அனுபவித்துக் கொண்டு ஏகப்பட்ட வீடுகள், சேவகர்கள் என்று பொழுது போக்கிக் கொண்டு எம் உரிமைகளை நசுக்க பார்க்கிறார்கள். தேர்தல் வந்தால் இவர்கள் எல்லோரும் வரிசை கட்டி கொண்டு வந்து சேர்வார்கள். அப்போதுதான் எம் வீடு ஒழுகுவது பற்றியும் எமக்கு பயணம் செய்ய முறையாய் வீதி இல்லாத அவலம் பற்றியும் இவர்களுக்கு தெரிய வரும். ஆனால் இப்போது இவர்களுக்கு கண் தெரியாது என்று அனல் கக்கினார் ஒரு சகோதரி. அரசாங்க பட்ஜெட் ஒன்றில் தோட்ட தொழிலாளர்களுக்கு சம்பள அதிகரிப்பு பற்றி பிரஸ்தாபிக்கப்பட்ட முதலாவது சந்தர்ப்பம் இது. அதை இல்லாமலாக்க இவர்கள் துடிக்கிறார்கள். அன்று ரணிலை கைது செய்த போது இவர்கள் அத்தனை பேரும் ஒன்று சேர்ந்தார்கள். அப்பாவி தொழிலாளிகளினுடைய வேதன உயர்வுக்காக யாராவது ஒன்று சேர்ந்தார்களா? சோற்றுக்கும் சாராயத்துக்கும் ஓட்டு போடாதீர்கள், இனிமேல் யார் சொன்னாலும் நாம் ஓட்டு போட மாட்டோம், இனிமேல் தோட்ட தொழிலாளர்கள் பற்றி இனிமேல் எவருக்கும் பேச அதிகாரம் இல்லை என்றவாறு கொண்டு வந்த கொடும்பாவிகளை எரித்தார்கள் அந்த மக்கள். உண்மையில் இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தோன்றுகிறது உங்களுக்கு? இத்தனை நாட்களாய் மலையகத்தை, சிறுபான்மை சமூகத்தை குத்தகைக்கு எடுத்திருந்த ஏகபோக உரிமையாளர்கள் என்று சொல்லிக் கொண்டிருந்த பலரது அரசியல் கத்தி கலங்கி போயிருக்கிறது. அவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் சொன்னது உண்மை. அவர்கள் விழித்துக் கொண்டு விட்டார்கள். Ranil Wickremesinghe கடந்த ஜனாதிபதி தேர்தலில் தோட்ட தொழிலாளர்களினுடைய சம்பளத்தை ஆயிரத்து எழுநூறு ரூபாயாக உயர்த்தப் போகிறேன் என்று வாக்குறுதி அளித்தார். அவர் அதை நிறைவேற்றுவதற்கு ஜனாதிபதியாகவில்லையே என்று சாட்டி சொல்ல முடியாது. இந்த நாட்டில் பல தடவை பிரதமராக இருந்திருக்கிறார். ஐம்பது வருடங்களுக்கும் மேற்பட்ட அரசியல் வாழ்வில் இரண்டரை ஆண்டுகள் ஜனாதிபதியாகவும் இருந்தவர் அவர். ரணிலின் கட்சியைச் சேர்ந்த சமன் ரத்னபிரிய தம் தலைவர் ரணில் பல தடவை பெருந்தோட்ட முதலாளிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி தொழிலாளர்களின் சம்பளத்தை அதிகரிக்க முயன்றதாகவும், ஆனால் முதலாளிமார்கள் அதற்கு ஒத்துக்கொள்ளவில்லை என்றும் தெரிவித்திருந்தார். இது உண்மையாகவும் இருக்கலாம், பொய்யாகவும் இருக்கலாம். ஆனால் சமன் ரத்னபிரிய இப்படி ஒரு ஊடக அறிக்கையை ஏன் திடீரென்று வெளியிட வேண்டும் என்று பாருங்கள்.
மலையக மக்களினுடைய எழுச்சிமிகு போராட்டங்களை அவர்கள் என்றைக்குமே எதிர்பார்க்கவில்லை. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு கோல்ஃபேஸ் புரட்சியின் மறைகரங்களாக மத்திய தர மற்றும் உயர் மத்திய தர வர்க்கங்களே இருந்தன. மலையக தோட்டங்களில் வேலை நிறுத்தம் நடைபெறவும் இல்லை. அந்த மக்கள் நகரங்களுக்கு வந்து கிளர்ச்சி செய்யவும் இல்லை. ஆனால் இம்முறை வரலாற்றில் முதல் தடவையாக அவர்கள் இவ்வளவு பேசுகிறார்கள். காரணம், இது அவர்களினுடைய இருப்பியல் சார் நெருக்கடி, அதுவும் பெண்கள் மேல் விழக்கூடிய ஒரு நெருக்கடி. உங்களுக்கு தெரியும், இந்த நாட்டில் அதிக அந்நிய செலாவணியை பெற்றுத்தரும் மூன்று முக்கிய துறைகளிலும் பெண்கள் பங்களிப்பு தான் அதிகமாக இருக்கிறது. இதில் முதல் ஸ்தானத்தில் இருக்கும் வெளிநாட்டு தொழிலாளர்கள் அனுப்பும் பணமாக இருக்கட்டும், இரண்டாவது ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஆடை கைத்தொழிற்சாலைகளில் ஏற்றுமதி வருமானமாக இருக்கட்டும், மூன்றாவது இடத்தில் இருக்கக்கூடிய தேயிலை கோப்பி போன்ற பெருந்தோட்ட ஏற்றுமதி பண்டங்களாய் இருக்கட்டும், பெண்களின் அபார பங்களிப்பு இதில் இருக்கிறது. அதுவும் தோட்ட தொழிலாளர்கள் என்று வரும்போது முழுக்க முழுக்க பெண்கள் ராஜ்யம், கொழுந்து பறிப்பவர்கள் அவர்கள். ஆகவே தோட்ட தொழிலாளர்களினுடைய சம்பள அதிகரிப்புக்கு எதிராக கூறப்படக்கூடிய கருத்துகள் நலிவடைந்த சமூகத்தின் பெண்களின் உழைப்பு மீதான ஒரு கண்ணிய குறைவான அறிக்கைகளாகவே கருதப்படுகின்றன. இதனால் தானோ என்னவோ இந்த ஆர்ப்பாட்டத்தில் பெண்கள் முன்னிலை வகித்து தம் இஷ்டத்துக்கு எல்லோரையும் வறுத்தெடுத்தார்கள். மீனவர்களுக்கு மானியம் வழங்க முடியும் என்றால், விவசாயிகளுக்கு தாராளமாக உர மானியம் வழங்க முடியும் என்றால், நாட்டின் ஏற்றுமதி வருமானத்தின் முதுகெலும்பாக திகழக்கூடிய தோட்ட தொழிலாளர்களுக்கு சம்பள அதிகரிப்பு வழங்குவது அரசின் கடமை. இங்கே இன்னொரு விடயத்தை சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கிறது. ரெண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டுகளில் இவர்களுடைய வேதனம் தினத்துக்கு தொள்ளாயிரம் ரூபாய் அளவில் தான் இருந்தது. அப்போதைய டாலர் ரேட்டின் அடிப்படையில் பார்த்தால் ஐந்து டாலர்கள் வரும். இப்போது ஆயிரத்து எழுநூற்று ஐம்பது ரூபாயாக அதிகரித்திருக்கிறார்கள். ஆனால் டாலர் முன்னூறு தாண்டி நிற்கிறது. ஆக தொழிலாளர் ஒருவர் பெறும் வேதனம் இன்னமும் ஐந்து புள்ளி இரண்டு சொச்சத்தில் தான் வரும். ஆனால் முதலாளிமார்களினுடைய வருமானம் இந்த டாலர் ஏற்றத்தால் மிகச் சடுதியாக அதிகரித்து விட்டது. ஆகவே அடுத்த பட்ஜெட்டில் இவர்களினுடைய சம்பளத்தை மேலும் அதிகரிக்க அரசு தோட்டங்களினுடைய அதிபதிகளுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும். கடைசியாக இந்த சம்பள அதிகரிப்பு விவகாரம் தாங்கி வந்த பட்ஜெட் எதிர்க்கட்சி கூட்டணியில் இருந்தவர்களுக்கு அரசு பக்கம் கை தூக்க வைத்தது. தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய சாணக்கியன் என்னதான் அரசுடன் பல தடவை முரண்பட்டாலும் சம்பள அதிகரிப்பு உட்பட பல்வேறு நல்லம்சங்களை சுட்டிக்காட்டி பட்ஜெட்டுக்கு எதிராக ஓட்டு போடாமல் தவர்ந்து கொண்டார். ஐக்கிய மக்கள் சக்தியின் அஜித் பி பெரேரா லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்த தம் கட்சியினுடைய ரோஹிணி கவிரத்தவினுடைய நிலைப்பாட்டுக்கும் தமக்கும் சம்பந்தம் இல்லை என்கிறார். ஹிஸ்புல்லா ஆதரவு என்கிறார். நிசாம் காரியப்பர் வழக்கம் போல எதிர்க்கிறார். ஆக இலங்கை அரசியலில் ஒருவித சலசலப்பை ஏற்படுத்திவிட்டு ஓய்ந்து விட்டது இந்த பட்ஜெட்டும் அது தாங்கி வந்த இருநூறு ரூபாய் சம்பள அதிகரிப்பும். அரசு மலையக மக்களினுடைய மனங்களை வென்றது போல மலையக அரசியல்வாதிகளை தம் பக்கம் வேறு வழியின்றி கையுயர்த்த வைத்தது போல வடக்கு கிழக்கு மக்களையும் கவர வேண்டும் என்றால், தமிழ் கட்சிகளும் நாளை அரசை அரவணைக்க வேண்டும் என்றால் இதே போல மக்களின் நாடி துடிப்பறிந்து அரசியலை செய்ய வேண்டும். வடக்கு கிழக்கினுடைய இனப்பரம்பலை மொத்தமாக குழப்பி அடிக்கும் விதத்தில் கடந்த காலத்தில் ஆட்சியாளர்கள் சிங்கள குடியேற்றங்களை நிறுவினார்கள். விகாரைகளும் சிலைகளும் திடீர் திடீர் என்று முளைத்தன. மக்களின் பல ஏக்கர் கணக்கான காணிகள் இராணுவ வசமாகின. இந்த அவலங்களுக்கெல்லாம் தீர்வு காணப்பட வேண்டும். இப்படியான சட்டவிரோத குடியேற்றங்கள் இனிமேலும் நடைபெறாமல் பார்த்துக் கொள்வதுடன் எந்த விசாரணைகளுமின்றி பயங்கரவாத தடை சட்டத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய நீண்ட கால கைதிகளினுடைய வழக்குகள் முடிக்கப்பட வேண்டும். குற்றம் நிரூபிக்கப்படாதவர்கள் இருந்தால் விடுவிக்கப்பட வேண்டும். அரசு என்பது நாட்டில் எல்லா இனத்துக்கும், எல்லா மதத்துக்கும், எல்லா பிரதேசத்துக்கும் உரியது. மக்களின் அபிமானத்தை தக்க வைக்க மக்களுக்கான அரசியலை செய்யும் போதுதான் என்றைக்கும் நிலைத்திருக்க முடியும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.